படவாளம் கிராமம், மேலக்காயம்பட்டியிலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் ஊர் பொதுமக்கள் சார்பாக எல்லோரும் வந்திருக்கோம்.
எது சம்மந்தமாக வந்திருக்கீங்க?
சுடுகாடு வேண்டி எங்களுக்கு நாங்கள் காலங்காலமாக அதில் தான் நாங்கள் அனுபவித்து வந்திருக்கோம். சுடுகாடு
சுடுகாடு வேண்டும்னா நீங்கள் என்ன சமூகம்?
நாங்கள் எஸ்சி பறையர் வகுப்பு, இந்து பறையர் வகுப்பு பறையர் வகுப்பை சேர்ந்தவர்கள்.
இந்து பறையர், இந்து பறையர்,
நாங்கள் வந்து இந்த சுடுகாட்டை வந்து பாது சுடுகாடு இதுதான் காலங்காலமாக நாங்கள் பயன்படுத்தி வர்றோம். எங்களை வந்து மாற்று சமூகத்தினர் வந்து எங்களை வந்து ஆக்கிரமிப்பு செய்து அதை வந்து தடுக்கிறாங்க. நாங்கள் எங்களுக்கு உள்ள த இதனால் எங்களுக்கு சுடுகாட்டுக்கு ப
தடுக்கிறாங்கன்னு சொல்கிறீங்க. அது சம்மந்தமாக ஏதாவது உயரதிகாரிகள்கிட்ட மனு கொடுத்துருக்கீங்களா?
எங்களுக்கு மாற்று சமூகத்தினர் தடுப்பதனால எங்களுக்கு வந்து அதில் வந்து சுற்றுச்சுவர் அமைத்து எங்களுக்கு அதில் வந்து எங்களுக்கு உண்டான பட்டா வழங்குமாறு, அந்த சுடுகாட்டுக்கான பட்டா வழங்குமாறு நாங்கள் மனு கொடுப்பதற்காக நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்திக்க உள்ளோம்.
எவ்வளோ நாளாக அது சம்மந்தமாக நடந்துக்கிட்டு இருக்கு இந்த சம்பவம்?
நூறு வருஷத்துக்கிட்ட இது மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது. பட்டா வழங்கணும் எங்களுக்கு.
எங்கள் சுடுகாடு எங்களுக்கு
எங்கள் சுடுகாடு எங்களுக்கு வேணும், எங்களுக்கு பட்டா வேணும். எங்கள் ஊர் பொதுமக்கள் சார்பாக.
வேறு ஏதாவது அடிப்படை கோரிக்கைகள் எதுவும் இருக்கா இது சம்மந்தமாக?
அதனால எங்களுக்கு அந்த சுடுகாட்டை சுற்றிலும் சு சுற்றுச்சுவர் அமைத்து எங்களுக்கு அடி எங்கள் தண்ணி வசதி அன்னைக்கெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ வெரி குட்.
உங்கள் கிராமங்களில் பட்டியல், அதாவது வந்து பட்டியல் மக்கள் வசிக்கக்கூடிய உங்கள் ப பகுதியில் ஏதாவது அடிப்படை தேவைகள் ஏதாவது இருக்குதா?
இருபத்தெட்டு வருஷமாக கொடுக்க இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னே
வீடு பிரச்சனைகள் இல்லை த சாலை பிரச்சனைகள்?
இருக்குது சார், வீடு பிரச்சனை இருக்குது. ரோடு வசதி இல்லை. பார்க்கணும் எல்லாம்.
எல்லாம் சீரமைக்கணும்.
ரோடு பார்க்கணும், வீடு வீடு பார்க்கணும்.
ரோடு இல்லை,
அதனால் முப்பது வருஷத்துக்கு கொடுக்கப்பட்ட அந்த காலனி எஸ் அந்த இந்து பறையருக்காக கூட வழங்கப்பட்ட அந்த காலனி வீடுகள் எல்லாம் சீரமைக்காமல் பழுதடைஞ்சு அப்படியே இருக்குது.
காலனி
அது மேற்கூரை மறு மறு சீரமைத்து தருமாறு க அது கொடுத்தா நல்லாயிருக்கும் எங்களுக்கு.
மின்சார இணைப்பும் மின்சார இணைப்பும் கொடுக்கவே இல்லை.
இன்ன வரை முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த அந்த வீடுகளுக்கு இன்ன வரை லைட்டு கரண்ட் கொடுக்கல
மின்சார இணைப்பும் கொடுக்கவே இல்லை.
இல்லை, கரண்ட் கொடுக்கல, கரண்ட் இல்லாமல் இருக்கீங்களா?
கரண்ட் கொடுக்கல முப்பது வருஷம். ஆமாம், கரண்ட் இல்லாமல் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த அந்த காலனி வீடுகளுக்கு இன்னும்
என்ன அது?
ஆமாம், காலனி வீடுக்கும் மின்சார இணைப்பு இல்லை.
கரண்ட் கொடுக்கல.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையா?
உண்மைதான், உண்மைதான்.
உண்மை உண்மை.
வந்து பாருங்கம்மா, ஆய்வு பண்ணுங்க, கலெக்டர் வருவாங்க.
ம்.
நேரடியாக வந்து கள ஆய்வு பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்களே வந்து ஆய்வு பண்ணலாம்.